Hi friends, welcome to Bhavani Aari creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டிசைன் தான். ஸோ இந்த டிசைன் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக லோடிங்கில் வந்து நான் டபுள் லோடிங் கொடுத்துருக்கேன். ஏன்னா எப்பயுமே சிங்கிள் லோடிங் கொடுத்து அதில் டபுள் கலர் அந்த மாதிரி தான் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டபுள் லோடிங்கே வந்து கொடுத்துருந்தேன். ஸோ இந்த டிசைன் வந்து அவ்வளோ சூப்பராக வந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எதுவுமே வந்து கருத்து போகாத மாதிரி அந்த சுகர் பீட் வந்து merun colour, ஸோ சாரீக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி டார்க்கு merun colour தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸு. ஸோ அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிற மாதிரி நான் வந்து merun colour சு சுகர் பீட் வந்து மல்டி கலர்ஸில் உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ அதுதான் வந்து நான் லோடிங் லீஃபாக இருக்கட்டும், அண்ட் அதுக்கப்புறம் ஸ்டோன்ஸ்க்கு வந்து வச்சுட்டு அதுக்கு சுற்றி சுகர் பீடு, அப்புறம் வந்து இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா copper sugar bead. So no gold, எனது காப்பர் சாரீ. ஸோ அதனால் காப்பரில் தான் நான் எல்லாமே ஒர்க்கும் பண்ணியிருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் நாலாம் நம்பர் பீடு மட்டும் கோல்டில் போட்டுக்கிட்டேன். ஏன்னா அவங்க அதில் வந்து காப்பரும் கோல்டும் மிக்சிங் இருந்ததுனால நான் கொஞ்சம் டெக்னிக்காக இப்படி பண்ணிக்கிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதனால தான் நாலாம் நம்பர் பீடு மட்டும்தான் நான் வந்து கோல்டில் போட்டேன். மற்ற எல்லாமே வந்து காப்பர் தான். அண்டு சுகர் பீடு வந்து மல்டி கலர் சுகர் பீடு உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ ஒரு ரெட் கலர், மெரூனு, ரெட்டு எல்லாமே மிக்சிங் பண்ணி வரும் அந்த சுகர் பீடு. ஸோ அதுதான் வந்து நான் லீஃப் பொசிஷனுக்கு லோடிங் கொடுத்துருக்கேன். ஸோ இதுதான் வந்து பேக் நெக்கு, போட் நெக்கு. அந்த போட் நெக்கில் ஃப்ளவர் மாதிரி சன்ஃப்ளவர் மாதிரி போட்டுட்டு அதை சுற்றி கொடி டிசைன் மாதிரி கொண்டு வந்திருக்கேன். அண்டு ஹேண்டுக்கும் இதே சேம் டிசைன் தான் பண்ணியிருக்கேன். இதோட ப்ரைஸு அண்டு எல்லாமே வந்து உங்களுக்கு நான் வீடியோட லாஸ்ட்டில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த லோடிங் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஜர்ரியும் நம்ம த்ரெட்டையும் ஒன்றாவே எடுத்துக்கிட்டு தான் பண்ணுவோம். ஆல்ரெடி நீங்கள் நிறைய பிகினர்ஸ் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. டபுள் லோடிங் நம்ம எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ தெரியாதவங்க கூட ப ப பார்த்து கற்றுக்கலாம். அது ரொம்ப ஈஸி தான். அது பார்த்து கற்றுக்கோங்க. என்னோடய இதுலேயே இருக்கும், என்னோடய ஆரி பே பேசிக் ப்ளேலிஸ்ட்லேயே கூட இருக்கும். நீங்கள் அதை கூட போய் செக் பண்ணி கற்றுக்கலாம். ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கோ அவங்க வந்து காப்பரும் வேணும் கோல்டும் வேணும்னு சொன்னதுனால கோல்டில் ஜரி லைனு அண்டு கோல்டில் நாலு நம்பர் பீட்ஸ்லாம் கொடுத்துட்டு மற்ற எல்லாமே வந்து காப்பர் பீட்ஸில் கொடுத்துட்டேன். சாரியோட கலர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா செல்ஃபாகவே போட்டுருங்க, ஏன்னா வந்து சாரீ கலர்லாம் கிடையாது, நான் எல்லா ப்ளவு எல்லா சாரீக்குமே வந்து இதை வேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து ப்ளவுஸ் கொடுக்குறோம், கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டு தாங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அவங்க பத்து ப்ளவுஸ் கொடுக்கறதுனால நான் கொஞ்சம் கம்மி பண்ணியும் நான் அவங்களுக்கு போட்டு கொடுத்தேன். ஸோ அதை நான் மறக்காமல் வீடியோட லாஸ்ட்டில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணிவிட்டு மட்டும் போயிடாதீங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த பிரிண்ட் வந்து எல்லாமே கையிலேயே தான் வரைஞ்சிக்கிட்டேன். ஏன்னா இது எல்லாமே ஈஸி. ஸோ அதனால் ஃப்ரீ ஹேண்ட் ட்ராயிங்கே பண்ணிவிடுவேன் நான் எப்பயுமே. இதே வந்து ரொம்ப கஷ்டமான ஒர்க்கு அப்படின்னு நான் மட்டும்தான் பிரிண்ட் அவுட் எடுப்பேன். ஸோ அதில் ஒரு சிஸ்டர் என்னை கேட்டிருந்தாங்க, நான் திருப்பதியில் எங்கே பிரிண்ட்டு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நான் இப்போ பண்ணதில்லை சிஸ், அது இருபது வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்போ வந்து கீழே காந்தி ரோடுன்னு தெரியுமா உங்களுக்கு? திருப்பதியில் கீழே காந்தி ரோடு இருக்கும் இல்லையா? ஸோ அங்கே வந்து பிளெயின் சாரீஸ் இந்த மாதிரி ஆரி மெட்டீரியல்ஸ்லாம் விற்கிறாங்க. அப்போ அப்போ வந்து வேறு மாதிரி இருந்தது ஷாப்பு. இப்போ எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. இப்போ நான் திருப்பதி போயிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. நான் நார்மலாக வந்து திருப்பதி கோயில் வந்து தனுசு ராசிக்கு சரி இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் போக மாட்டேன். ஸோ டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி போனது தான் நான் வந்து அப்போ ஆரியே ஆரியே என்னன்றது தெரியாத அப்போவே போய் நான் நிறைய சாரீக்கு வந்து பிளெயின் சாரீக்கு வந்து பிரிண்ட் போட்டுட்டு வந்து ஒர்க் போடுவேன் வீட்டில். ஸோ அப்போ போனது. இப்போ நான் வந்து நான் போகல சிஸ்டர், அதனால் இப்போ வந்து எனக்கு தெரியல. மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச அந்த காந்தி ரோட்டில் தான் எல்லா ஷாப்ஸுமே கிடைக்கும் திருப்பதியில். ஸோ நீ அங்கே வந்து போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து திருப்பதியாக இருந்தால், இல்லைன்னா இதுக்கு தான் போகிறீங்க அப்படின்னா நான் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சொந்தக்காரங்களாம் அங்கே இருக்காங்க திருப்பதியில். ஸோ நான் உங்ககிட்ட வேணால் கேட்டு உங்களுக்கு சர்ச் பண்ணி சொல்கிறேன் இன்னொரு வீடியோவில், சரிங்களா சிஸ்டர்? ஸோ என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு பிரிண்ட்டு வேணும், நீங்கள் பிரிண்ட்டு போடணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் என்கிட்ட கூட போட்டுக்கலாம். ஏன்னா நானும் இப்போ பண் அது ரொம்ப நாள் அப்போவே நான் அதை வந்து கற்றுக்கிட்டதுனால நானும் பிரிண்டிங் பண்ணித்தரேன். இப்போ ஒரு ப்ளவுஸ்க்கு பிரிண்ட்டு போடுறா பிரிண்ட்டு போட்டு தராங்க, எனக்கு வந்து டிசைன் வந்து போட தெரிலக்கா, நீங்களே பிரிண்ட்டு போட்டு கொடுத்துருங்கக்கான்னு கேட்குறவங்களா இருக்காங்க. ஸோ அவங்களுக்காகலாம் நான் பிரிண்ட்லாம் பண்ணி கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ளவுஸ் வந்து கொரியர் பண்ணுங்கள், நான் பிரிண்ட் போட்டு உங்களுக்கு கொரியர் பண்ணி விடுறேன். ஸோ இந்த டிசைனோட ப்ரைஸ் வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ இதோட கை வந்து ரொம்ப ஷார்ட் ஹேண்டு, அதனால் இதுக்கு நான் ப்ரைஸ் என்ன வாங்கியிருந்தேன் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நான் த்ரீ தௌசண்ட் தான் வாங்கியிருந்தேன். ஸோ சிம்பிள் டிசைன் தான், ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் முடிச்சிட்டோம். ஸோ அதனால தான் நான் வந்து இதுக்கு த்ரீ தௌசண்ட் வாங்கியிருந்தேன். அண்ட் அதுக்கப்புறம் இதோட ஸ்டிச்சிங் செவன் ஃபிஃப்டி எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல். ஸோ உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்தா மறக்காமல் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நீங்கள் எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஏன்னா இத்தனை நாள் நான் வந்து ரொம்ப நிறைய வீடியோஸ் போடல. இப்போ நான் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு போட்டுகிட்டே வரணும், நிறைய பேருக்கு சொல்லணும், நம்ம நம்மளோட ரேட்டிங் எல்லாமே சொல்லணும். என்னோட ரேட் நான் என்ன வாங்குறேன்றதை சொல்லணும், ம மற்றதெல்லாம் எப்படின்னு எனக்கு தெரியாது. நான் என்ன வாங்குறேன்றதை சொல்லணும், உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் டெய்லி தொடர்ந்து ஃபோர் தேர்ட்டிக்கு என்னோடய வீடியோஸ் வந்து வந்துடும். ஸோ நீங்கள் டெய்லி பாருங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அண்ட் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ நான் திருப்பதிக்கு போனேன் அப்படின்னா கட்டாயமாக அந்த இது ஷாப் வந்து நான் கேட்டு உங்களுக்கு கட்டாயமாக சொல்கிறேன் சிஸ்டர், ஓகேங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு சூப்பரான டிசைனில் சந்திக்கலாம். Bye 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 bye.